Hi friends, welcome to Yashikar. எவ்வளோ வன்மம் இல்லை? ரீசெண்டாக நம்ம பாலா ஷேர் பண்ண வீடியோ பார்த்த உடனே ரொம்பவே வருத்தமாக இருந்துச்சு. ஆஹ் இப்படியும் மனுஷங்க இருப்பாங்களா அப்படிங்கிற மாதிரி. ஆஹ் ஒரு மனுஷன் தான் சம்பாதிக்கிற பணத்தில் கால் பங்கு மட்டும் அவரோட செலவுக்கு போக மீதி எல்லாத்தையுமே உதவி செஞ்சுட்டு இருக்காரு. அந்த ஒரு உதவியை வந்து தப்பாக ப்ரொஜெக்ட் பண்ணி தப்பாக பேசி ஆஹ் சர்வதேச கைக்கூலி அப்படிங்கிற மாதிரியெல்லாம் வார்த்தையெல்லாம் சொல்லி, ஆம், ஒரே ஒரு படம் தானடா பண்ண, அது பொறுக்கலையாடா உங்களுக்கு அப்படிங்கிற மாதிரி. ரீ அ- அவரோட மூவி ரிலீஸ் ஆனப்பவே நான் வீடியோ போடணும்னு நினச்சேன். ஆக்சுவலாக போட முடியல. ம், அவரோட மூவிக்கு தேட்டர்ஸ் கூட அந்த அளவுக்கு கொடுக்கலையாம், ஸ்க்ரீனும் அந்த அளவுக்கு கொடுக்கல. ஒன் வீக் மேலே ஆயிடுச்சு. இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சம் ஸ்க்ரீன்ஸ் எல்லாம் கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க மக்களோட ஆதரவுக்கு அப்புறம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. நல்ல ஒரு வரவேற்பும் இருந்தது. மூவியோட ரிவ்யூவும் நல்லா தான் இருந்துச்சு கேட்குறவங்க கேட்ட வரைக்கும். ஆனால் இப்போது வேற மாதிரி ஒரு விஷயத்த வந்து கிளப்பி விட்டுட்டு இருக்காங்க. அவர் சொந்தமாக சம்பாரிச்ச காசில் வாங்கின கால் கிரவுண்டில் அவ அவரோட ஃப்ரெண்டு அவர்கிட்ட இருந்தும் ஒரு கால் கிரவுண்டை வாங்கி அங்கே ஒரு கிளினிக் வந்து கட்டிட்டு இருக்காரு. அது வந்து தப்பு. அவருக்கு எப்படி இவ்வளோ அமௌண்ட் வருது, இவ்வளோ ஆம்புலன்ஸ் வாங்குறாரு, ஆட்டோ வாங்குறாரு, இதை பண்ணுறாரு, அதை பண்ணுறாரு, எங்கேயோ இருந்து அவருக்கு காசு வருது, ஏதோ ஸ்கேம் பண்ணுறாங்க, அப்படி இப்படின்னு அவ்வளோ பேச்சு, அவ்வளோ கமெண்ட்ஸு, அவ்வளோ வீடியோஸு. அவர் நல்லது பண்ணக்கூடாது அப்படின்னு பார்க்குறாங்களா, இல்லை எப்படி அவர் பண்ணுறாரு அப்படின்னு பார்க்குறாங்களான்னு தெரியல. அவர் ஃப்ராங்காக சொல்லிட்டாரு, நான் ஈவெண்ட் பண்ணுறேன், ஷோஸ் பண்ணுறேன், தொகுப்பாளராக இருக்கேன், நடிக்கிறேன், அது இல்லாமல் ஈவெண்ட்டெல்லாம் ஃபாரின்கெல்லாம் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி. இப்போது நார்மலாக ஒரு சின்னத்திரை ஆர்டிஸ்டையே எடுத்துக்கோங்களேன். ஆலியா மானசா நம்மளோட சஞ்சீவ்லாம் கிராண்டாக ஒரு வீடு கட்டியிருந்தாங்க. எக்ஸாம்பிளுக்காக தான் சொல்கிறேன். அவங்க அவங்கள வந்து டெவலப் பண்ணிக்கிறதுக்கு பார்க்குறாங்க, அந்த மாதிரி கட்டியிருக்காங்க. இவர் இவருக்காகன்னு ஒரு பைசாவும் யூஸ் பண்ணாமல் அதை மக்களுக்காகன்னு செலவு பண்ணுறாங்க. அதை ஏங்க இவ்வளோ தவறாக வந்து ப்ரொஜெக்ட் பண்ணுறாங்க இந்த உலகம் அப்படின்னு தெரியல. எப்படி அது இவ்வளோ பணம் வரும் அப்படின்னு. அவங்க சம்பாதிக்கிறாங்க, அதை செலவு பண்ணணும், அதுவும் நல்ல மாதிரி செலவு பண்ணணும், மக்களுக்கு உதவி செய்யணும் அப்படின்னு செய்கிறாங்க. இதனால் நான் செய்யாமல் இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி பாலாவோட அந்த வீடியோ ரொம்பவே எமோஷ்னலாக தான் இருந்துச்சு. ஒரு பழைய கிராமங்களுக்கு குடி தண்ணீர்லாம் வாங்கி கொடுத்துருக்காரு. என்ன சொல்கிறது, அவ்வளோ நல்லது பண்ணியிருக்காரு. அரசியலில் இருந்து செய்ய வேண்டியதை அரசியலில் இல்லாமல் இவர் பண்ணிகிட்ருக்காரு. இது பொறுக்கல ஒரு சில கூட்டத்துக்கு.